ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai_mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு ஆர்டருக்கு வந்த ஒரு mutton briyani reciepe தான். அதாவது ஒன்றரை படி mutton briyani reciepe நம்ம செய்ய போகிறோம். ஓகேவா, இந்த வீடியோ ஃபுல்லாக தான் பார்க்க போகிறோம். என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புதினா மல்லி வந்து வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். briyani செய்யறதுக்கு முன்னாடி என்னென்ன ரெடி பண்ணணுன்றதை இந்த முன்னாடி ப்ரொசீஜர் ஃபுல்லாமே நான் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம புதினா மல்லி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து வெட்டி வச்சுக்கலாம். இந்த புதினா மல்லியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் அழுகல் அந்த மாதிரி மண் இதெல்லாம் அதிகமாக வரும். அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக வெட்டி வச்சுக்கலாம். புதினா மல்லிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும், பச்சை மிளகு வெட்டி வைக்கணும். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து நம்ம ரெடி ஆகணும். எடுத்தோன்னா சட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து briyani பண்ணணும்னா அது முடியாது. அதனால் பிரியாணிக்கு என்ன தேவைன்றதை ஃபுல்லாமே முதல் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம briyani சட்டியை தூக்கி அடுப்பில் வைக்கணும். ஓகே, கொத்தமல்லி வந்து சூப்பராக வெட்டியாச்சு, நல்லா க்ளீன் பண்ணி வெட்டியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புதினா வந்து வெட்டிக்கலாம். புதினா வந்து அப்படியே வெட்டி போடுறதுனாலும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அந்த காம்பு இருக்கு இல்லையா, காம்பு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஏன்னா சாப்பிடும்போது இடைஞ்சலாக இருக்கும். அதனால் அந்த காம்பு மட்டும் விட்டுட்டு இலையை மட்டும் பிச்சு போட்டு அதை மட்டும் கொஞ்சம் நைஸாக வெட்டி வைக்கலாம். அப்படியும் செய்யலாம். நான் பார்த்து எப்படின்னா அந்த காம்போடு சேர்த்து வெட்டிட்டு அதை வந்து அப்படியே கொஞ்சம் உதுத்து விட்டோம் அப்படின்னா அந்த இலையை மட்டும் தனியாக எடுத்து நான் கொஞ்சம் வச்சுக்கிடுவேன். காம்பு வந்து நான் கீழே போட்டுருவேன். ஓகே, நல்லா நைஸாக வெட்டியாச்சு புதினாவை. இப்போ ஒன்றரை படி briyani அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வந்து ரெண்டே கால் கிலோ சீரக சம்பா அரிசி வந்து நமக்கு தேவைப்படும். அதை வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி மட்டன் போட போகிறோம் அப்படின்னா மட்டன் வந்து நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதில் பாதி அளவு மட்டன் போட்டால் போதும். அப்போ தான் அந்த ஈக்குவலான ஒரு டேஸ்ட் வரும், நம்மளுக்கு நல்லா ஒரு சுவையான டேஸ்ட் வரும். நீங்கள் ஒரு கிலோ அரிசி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அரை கிலோ மட்டன் வாங்கினா ஒரு கரெக்டான ஒரு ரேஷியோவில் இருக்கும்.
ஓகே, புதினா வந்து நல்லா வெட்டியாச்சு. இப்போ வெட்டிட்டு அந்த காம்பை வந்து தனியாக பிரித்தாச்சு. சரிங்களா? அந்த மேலாப்புல இலையை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகா. சரிங்களா? ஒரு ஒரு எட்டு இல்லை பத்து பச்சை மிளகா, நீளமான பச்சை மிளகா வந்தால் ஒரு பத்து பச்சை மிளகா வந்து நம்ம கீறி வச்சுக்கலாம். காம்பை கிள்ளி போட்டுட்டு நம்ம ரெண்டு ரெண்டாக கீறி போட்டாலே போதும். சில பேர் காரம் வந்து briyani ரொம்ப கம்மியாக வேணும், கலர் வேணாம் அப்படின்றவங்க வந்து என்ன செய்யலாம்னா இந்த பச்சை மிளகாவே பத்துக்கு பதிலாக இருபது பச்சை மிளகா போட்டுக்கலாம். இல்லைன்னா பதினஞ்சு பதினெட்டு பட்டம் பச்சை மிளகா போட்டோம் அப்படின்னா மிளகா பொடி வந்து அதாவது தனி மிளகாய் தூள் வந்து தேவை கிடையாது. இந்த காரமே போதுமானதாக இருக்கும், கலரும் நேச்சுரலாக இருக்கும். ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணையுமே வெட்டி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சியை வந்து நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கழுவிட்டு அதை வெட்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஓகே, இஞ்சியும் கழுவியாச்சு, பூண்டும் நம்ம தட்டி உரித்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டையும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, நல்லா மையாக அரைச்சா தான் நம்மளுக்கு வந்து அந்த பிரியாணியோட ஃபுல்லாக கலந்துரும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம். சரிங்களா? வெங்காயம் வந்து சமையலுக்கு வந்து ஒரு கிங்கு அப்படின்னாலே வெங்காயம் தான். அந்த வெங்காயத்தை வந்து உரித்து நல்லா வெட்டி வச்சுக்கலாம். ஓகே, தேவையான அளவு வெங்காயத்தை வந்து நம்ம வெட்டிட்டு எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி. பிரியாணிக்கு வந்து தக்காளி ரொம்ப தேவைப்படாது, சும்மா கொஞ்சம் தக்காளி இருந்தால் போதும். நான் இவ்வளோ தக்காளி எதுக்கு போகிறேன்னா இன்னொரு ஆர்டர் செய்கிறதுனால இன்னொரு குழம்புக்கு கிரேவிக்காண்டி தனியாக தக்காளி வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன். பிரியாணிக்கு வந்து ஒரு ஒரு கரண்டி கொஞ்சமாக இருந்தால் போதும் தக்காளி. அதையுமே நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். வெட்டி வச்சோம்னா தனித்தனியாக இருக்கும். அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒன்றா பிரியாணியோட கலந்துரும். அப்படி ஈஸியாக நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கறி அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். கறி அடுப்பில் வந்து சமைச்சா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கறி அடுப்புலேயும் சமைக்கலாம். கறியை வந்து அள்ளி போட்டு நம்ம பற்ற வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த கறி briyani அரிசி ஊற போடுறது, அதுபோக பார்த்திங்கன்னா அந்த கறியை வந்து கழுவி வைக்கிறது அந்த டயத்துக்கு சரியாக போகும். அதுக்குள்ளே வந்து அடுப்பு பிடிச்சிரும். ஓகே, கறி மட்டன் கறி வந்து நல்லா இளம் ஆட்டு கறியாக வாங்கி வச்சிங்கன்னா வேகமாகவே வெந்துடும். அதுபோக ரொம்ப நேரம் நம்ம அடுப்புலேயே வைக்க தேவையில்லை.
ஓகே, மட்டனை வந்து சூப்பராக கழுவி நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுப்பு நல்லா பிடிச்சி தீப்பு நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சட்டையை தூக்கி அடுப்பில் வச்சு briyani வந்து சமைக்க ரெடி பண்ணிடலாம். இங்கே ரீஃபண்ட் ஆயில் ஊற்றியாச்சு. நம்ம எடுத்து வச்ச வெங்காயம் வந்து போதுமான அளவு, சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா புதினா மல்லி வெட்டி வச்சது வந்து நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு பச்சை மிளகா அதோடு சேர்த்து எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதோட அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்பாசி வந்து நம்ம எண்ணெயில் காஞ்ச எண்ணெயில் வந்து போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏல ஏலக்காய், அன்னாச்சி பூ இது எல்லாமே சேர்ந்த ஒரு பொடியை வந்து நம்ம அதில் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு புதினா மல்லி பச்சை மிளகா வந்து உள்ள போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அது லேசாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை வந்து எடுத்து வச்ச வெங்காயத்தை ஃபுல்லாத்தையும் கொட்டி அதையும் எல்லாம் கிண்டி விட்டுக்கலாம். ஓகே, ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மிளகா தனி மிளகா பொடி போடணும். நல்லா காரமான மிளகா பொடி இருக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போடணும். அது போக மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டீஸ்பூனில் கால் டீஸ்பூன் போட்டால் போதும். லைட்டாக ஒரு பேருக்கு போட்டால் போதும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் வந்து கொண்டு வரும். ஒரே ஒரு கரண்டி, அதாவது ஒரு கண்ணு கரண்டி அளவுக்கு தக்காளி வந்து உள்ளே போட்டு நல்லா கிண்டி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டும் அதே அளவுக்கு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வ வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த மட்டன் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஓகே, மட்டனை ஃபுல்லாக உள்ளே போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு மசாலா மாதிரி ஆயிரும். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பை போட்டு அதோடு சேர்ந்து தயிர் ஊற்றிக்கலாம், சரிங்களா? தயிர் வந்து பிரியாணிக்கு வந்து மெயினாக ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டு, சரிங்களா? அதை ஊற்றி நல்லா கிண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மசாலா மாதிரி வரும் நம்மளுக்கு. அந்த கறியோடு சேர்ந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு மசாலா மாதிரி கிடைக்கும். பார்த்திங்களா, சூப்பரான ஒரு கிரேவி மாதிரி கிடைக்கும். அந்த கிரேவி தான் முக்கியம். நல்லா வற்ற விட்டு oil வர விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கறியை வேக வைக்கலாம். அதாவது நம்ம மூணே முக்கால் இல்லைன்னா நாலு லிட்டர் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா ரெண்டே கால் கிலோ அரிசிக்கு சரியாக போகும், சரிங்களா? நீங்கள் தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் கறி வேக எப்படி ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷமாச்சும் ஆகும். அரை குறைஞ்சது அரை மணி நேரமாச்சும் ஆகும், சரிங்களா? அதனால அப்போ வந்து அரிசி ஊற போட்டோம் அப்படின்னா அரிசி அரை மணி நேரத்தில் கரெக்டாக ஊறிடும். நம்ம அரிசியெல்லாம் ஊறி நல்லா எடுத்து வச்சாச்சு, கழுவி தண்ணியை வடித்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சூப்பராக கொதிச்சிருச்சு. briyani கறி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து briyani அரிசி வந்து உள்ளே கொட்டிடலாம். ஏன்னா திரும்ப தம் போடுவோம் இல்லையா, அப்போ வந்து ப மிச்சம் காவாசி வந்து வெந்துடும்.
நம்ம அரிசியை கொட்டும் போது இந்த மாதிரி நடுவில் மேலாக நிற்கணும் அரிசி. அப்போ தான் தண்ணி வந்து லெவலாக இருக்குன்ற ஒரு அர்த்தம். சரிங்களா? தண்ணி உள்ளே முழுகிடுச்சுன்னா தண்ணி கூட இருக்குன்னு அர்த்தம். ஓகே, நல்லா கொதிச்சு நல்லா தண்ணி சுண்ட வத்துற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது இறக்கி வச்சு நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மூடுற மாதிரி ஒரு தட்டை எடுத்து வச்சுட்டு கங்கலி மேலே போட்டு தம் போட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் தம் இருந்துச்சு அப்படின்னா உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் அப்படியே அது உள்ளே ஃபுல்லாக சேர்ந்து briyani வந்து ட்ரையாக சூப்பராக ரெடி ஆயிரும். ஓகே, மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் வந்து நல்லா மைய அரைச்சி மேலே பொடி பண்ணி போட்டோம் அப்படின்னா அது வாசம் வந்து சூப்பராக பட்டையை கலப்புங்க. ஓகே, நம்ம ஒன்றரை படி briyani வந்து சூப்பராக பண்ணி முடிச்சாச்சு. இதோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, நீங்கள் பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். வீட்டுக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லாத்தையும் நான் டைப் பண்ணி வைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.